கோவூர் சுந்தரேஸ்வரர் கோவிலில் 40 ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்ட திருத்தேர் மறு சீர் அமைக்கப்பட்டு புதிய தேர் வெள்ளோட்ட விழா மிக சிறப்பாக நடைபெற்றிட உறுதுணையாக இருந்த அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பரதநாட்டிய மாணவர்கள் நடனம் அரங்கேற்றி வரவேற்பு வழங்கினர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஆலந்தூர் தொகுதிக்குட்பட்ட குன்றத்தூர் ஒன்றியம் கோவூர் ஊராட்சியில் உள்ள கோவூர் சுந்தரேஸ்வரர் கோவிலில் 40 ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்ட திருத்தேர் ஊராட்சி மன்ற தலைவர் ப. சுதாகர் ஏற்பாட்டில் மறுசீரமைக்கப்பட்டு புதிய தேர் வெள்ளோட்ட விழா மிக சிறப்பாக நடைபெற்றிட உறுதுணையாக இருந்த அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களுக்கு ஊர் பொதுமக்கள் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அமைச்சர் அவர்கள் கோவூர் ஊராட்சியில் பல்வேறு பணிகள் நடைபெற்றதாக பாராட்டு தெரிவித்தனர். மேலும் கிரிக்கெட் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு வெற்றி கோப்பைகள் மற்றும் பரதநாட்டியம் அரங்கேற்றிய மாணவர்களுக்கு நினைவு கேடயம் வழங்கினார். உடன் காஞ்சிபுரம் மாவட்ட குழு தலைவர் படப்பை ஆ. மனோகரன், ஒன்றிய செயலாளர் வந்தே மாதரம், திருமுடிவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ஏ. மணி, கோவூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் குமாரசாமி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் பங்கேற்றனர்.